வணக்கம். திருக்குறள் படை செருக்கு பார்த்தோம். இந்த முறை நட்பு. இன்னைக்கு அதிகாரம் நட்பு ஒரு விசேஷமா இருந்து. நட்புன்னு உடனே உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வருவாங்க?
நண்பர்கள்.
ஆளை கேட்குறீங்களா?
நண்பர்கள்.
ஏ ஏ ஒரு பாட்டு ஒன்று வருமே, முஸ்தபா முஸ்தபா வருதா இல்லையா?
முஸ்தபா.
ம்.
Don't worry.
அவர் பழைய பாட்டுலாம் எங்களுக்கு தெரியாது.
ஐயா
இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்க பாட்டு தான் நாங்கள் ஞாபகம் வரும்.
இது லேட்டஸ்ட் இல்லை, பழசு அது. இப்போ லேட்டஸ்ட்டாக எதனா சொல்லுங்க, என்ன அப்டேட் பண்ணிக்கலாம் நாலேஜ் இல்லை.
அவ்வளோ ஆழமா லேட்டஸ்ட்ல எதுவும் சொல்ல.
அதை தான் சொல்கிறேன். ஏன்னா என்ன சொல்லுங்க, அப்டேட் பண்ணிப்போம்.
அந்த தான் லாஸ்டா அந்த பாட்டு தான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது ஒரு
ஆ முழுகாத ஷிப்பே
என்கிட்ட ரெண்டு
ஆ அது
புரிச்சு தான்
இன்னொரு
ஒண்ணுமே சான்ஸ் இல்ல.
அப்படின்றாங்க.
இன்னொரு பாட்டு எங்க டைம்ல அந்த ரெண்டு பாட்டு ஒன்று கவலைப்படாதே சகோதரா,
சகோ அது சகோதரன் நட்பு இல்லையா? இது நட்பு. மாமன் மச்சி என்ன பாட்டு?
லிங்கா படத்துல வரும்.
அது நல்லா
வா நண்பா நண்பான்னு சொல்லிட்டு வரும்.
அது கருத்து சொல்கிற பாட்டு தான்.
அது கருத்து சொல்ற பாட்டு, அது ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது.
அது கருத்து சொல்ற பாட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். நாங்கள் கருத்து சொல்றதா ஜாலியாக இருக்கணும் இல்லை?
ஜாலியா இருந்த பாட்டு.
இவர்கிட்ட இவர் என்ன சொல்றாரு பார்க்கலாம். நட்பு பழங்காலத்தில், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு உணர்வு பெற்ற மனிதன் பார்வை, அவர் எப்படி அதை பார்த்தாரு, அவர் எப்படி அதை சொல்றாரு. செயற்கரை யாவுல, செயற்கரிய யாவுல, ரொம்ப செய்ய முடியாத செயல் ஒண்ணு எது இருக்குது? நட்பின் அது போல் வினைக்கரிய யாவுல காப்பு. ஒரு நட்பு, ஒரு உறவு கிடைக்கிறது. ஃபேஸ்புக்கில் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, எனக்கு ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்களா, வேலைக்கு ஆகிறது இல்லை. இந்த தெருமுனையில் சைக்கிளில் போய்க்கிறான் ஒருத்தன், ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருந்துக்கிறானுங்க. சைக்கிளில் போ வாங்கிட்ட புதுசு காட்டணும்ல ஃப்ரெண்டுக்கிட்ட, நான் வரேன்டா, நான் போடா போடா, இல்லை நான் தான்டா உனக்கு ஒரே ஃப்ரெண்டு, என்னை கூட விட்டு போயிடுறியா போடா, எனக்கு ஆறுநூறு பேர் ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டுக்கிறாங்க போடான்ட்டு போயிட்டான். நம்ம பென்சில் போய் திறந்து வந்து ஆறுநூறு பேரை வந்து காப்பாற்றுவாங்க இல்லை? ஐயாயிரம் ஃப்ரெண்ட்ஸு பத்தாயிரம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேலைக்கு ஆக மாட்டாங்க. ஒரே ஒரு ஃப்ரெண்ட்ஸு உண்மையாக இருக்கணும். ஒரே ஒரு நண்பர் என்னன்னா, உங்களுக்கு ஒரு கோடி பேர் இருந்து பிரச்சனை இல்லை.
உண்மையா
பன்னெண்டு சீடர்கள் இயேசுநாதருக்கு ஒருத்தர் இல்லை ஓடி போயிட்டாங்க. பர்னபாஸ் தான் வந்து காப்பாற்றினார். கொடுங்க சார் உங்கள் சிலுவை நான் ஏற்றுன்னு வரேன், ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்களால் தீர்வு பண்ண முடியல, வாங்க அப்படின்ட்டு யாருக்கு வந்து செஞ்சாங்க. இவரை சாவடிக்கணும்னு கங்கணம் கட்டி தெரிஞ்சு இந்த பர்னபாஸ் தானே ஆகிட்டான் வந்தாலே இவருடைய சிலுவையை சும்மா தான்.
அப்படியே மறந்து
அப்போ நட்புன்னா வந்து சும்மா பேசிக்கிறதுக்கு போகிறதுக்கு பழகிறதுக்கெல்லாம் என்டர்டைன்மெண்ட்டுக்காக வச்சுக்கிற உறவுங்கெல்லாம் நட்பு கிடையாது. அதான் சொல்றாரு, வினைக்கரிய யாவுல அப்படின்னு சொல்றாரு. நீ எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு ஒரு ஊன்றுகோலா, ஒரு துணையா, ஒரு நீங்க அம்மா கிட்ட என்ன ஒரு சொல்லி பாருங்களேன், செய்யாதுடான்னுவாங்க, என்னன்னே தெரியாது, தெரியுமோ தெரியாது. என்ன செய்யணும், முதல்ல எடுத்த உடனே செய்யாதப்பா போவாத
இங்க வர்றதுக்கு அப்படிதான் சொன்னாங்க. இங்க வர்றதுக்கு அப்படிதான் சொன்னாங்க.
அப்படிதான் சொல்லணுமா. ஏன்னா அம்மானாக்கா ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறாங்களாம்மா புள்ள மேல. வண்டி ஓட்டாதுடா, அப்பா தான் ஆச்சு, எப்பதான் நீ அவன் வண்டி ஓட்ட போறான் சொன்னாங்களா இல்லையா? அவங்க அம்மா வண்டி எடுத்து ஓட்டும் போது அம்மா என்ன சொல்லுவாங்க, ஆனாங்க அப்பதான் அப்படி அந்த அப்பாவும் அம்மா வச்சு கேட்கறதா தானே போச்சு புள்ள கதை. கோவிந்தா என்ன செய்யுது, ஒன்றும் செய்ய முடியாது. அம்மா அவர் வண்டியை கற்றுக்க மாட்டாரு, ஒன்றும் கற்றுக்க மாட்டாரு.
அது அந்த காலங்க, நீங்கள் சொல்கிறது. இந்த காலம் அப்படி இல்லைங்க.
ம் ஆ ஆ
பத்தாவது படிக்கிறவன் எனக்கு பல்சர் வாங்கி கொடுத்தாதான் பள்ளிக்கூடம் போவான்னா பல்சர் வாங்கி கொடுத்துருக்காங்க.
பரவாயில்ல.
ம்.
பத்தாவது படிக்கிறோம் பல்சர் போகணும்னு கேட்டுக்கிறோம். பாப்பா நல்லா இருக்குது இல்லை கேட்கறதுக்கு.
வண்டி நல்லா இருக்கு.
இல்லை இல்லை, அவர் விபத்து பண்ணால் அவருக்கு இன்சூரன்ஸ் கிடைக்குமான்றது ஒரு பெரிய விஷயம்.
பாருங்க, இன்சூரன்ஸ் கிடைக்குமான்னு கேட்டீங்களா நீங்க? பதினெட்டு பேர் தான் கிடைக்கும், இல்லை கிடைக்காது. இது முதல்ல தெரிஞ்சுன்னு வாங்கி கொடுங்க. நிறை நிற நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர் பேதையார் நட்பு. நிறை நீர், ஒரு நிறை குளம் அப்படின்னும் போது நீரம் மேலும் நீர் அதுன்னா ஒரு கேணி சுரக்கக்கூடிய ஒரு கேணி மேலும் மேலும் சுரந்த நேரம் தேய்பிறை போயிடும். நட்புன்னா அந்த மாதிரி இருக்கும். தேய்மறி மாதிரியோ பேதைங்க மாதிரி நட்பெல்லாம் இருக்கக்கூடாது. பழக பழக ஆழமா ஒரு மாதிரி ஆகிடும், புளிச்சு போயிடும். என்ன சி கீர்த்தனமான ஒரு உறவாக இருக்கிறானே, நல்லா தானே இருந்தான். சில பேர் வாலண்டியராகவே பேசுவாங்க, வசதியாகிறானா அப்படி இருக்கிறான்னு பார்த்துட்டு முதல்ல அவர் வாங்கி கொடுப்பாரு டீ பிஸ்கெட்டு காஃபி எல்லாம். அம்மா கஞ்சா இவரும் அதையும் அவரே வாங்கி கொடுத்துருவாரு. அம்மா இவரு வாங்கி கொடுக்கணும் அவருக்கு. நீங்கள் முதல்ல உங்களை அடிமையாக்குறது தான் அவருடைய வேலை. தொழில் ரீதியாக இதெல்லாம் பண்ணினுக்கிறாங்க. அதாவது வந்து உறவாடி கெடுக்கிறதுன்ற மாதிரி வித்தைங்கெல்லாம் நிறைய இருக்குது. முதல்ல அவனே வந்து உங்களை கூட பேசுறது, அவனே போய் டீ வாங்கி கொடுக்குது, பிஸ்கெட் வாங்கி கொடுக்குது, அப்புறமா ஸ்டஃப் ஏற்றி கஞ்சா கொடுக்குறது, அப்புறமா நீங்களே வாங்குவீங்க. அது மாதிரி அந்த மாதிரிலாம் நடக்குது. நட்பு நட்புல இருந்து தான் வந்து கெட்டு போகிறதுக்கான காரணங்கள்லாம் நிறையா, சீரழிஞ்சு போகிறதுங்கெல்லாம் எதனாலன்னா தனி மனிதன் தவறு செய்யறது ரொம்ப கம்மி. தனி மனிதன் தவறு செய்யறது ரொம்ப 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 குறைவு. நாலு பேர் சேர்ந்தா தான் இல்லாதெல்லாம் ஆகிடுவார். அது வரைக்கும் அந்த பொண்ணு பார்த்தாலும் கிண்டல் பண்ணுறது, நாலு பேர் சேர்ந்து ஒண்ணா வச்சு ஃபிகர் சூப்பராக இருக்குதா, இவர் தனியாக போகும்போது அந்த ஃபிகர் சூப்பரா இல்லையா நான் இருந்தது. அப்போ பேசுறதுக்கே ஆள் இல்லை. நாலு பேர் சேர்ந்து பேர் தான். ஏய் வாடா கடல்ல போய் குளிச்சுட்டு வரலாம், தனியாக செத்துருக்க மாட்டாங்க, ரெண்டு மூணு பேர் தான் செத்துருப்பாங்க. விபத்துங்க வேகமாக போய் ஆச்சுன்னா ரெண்டு பேர் போயிருப்பாங்க. தனி மனிதனாக இருக்கும்போது நிறைய ஆபத்துங்க விபத்துங்க இல்லை. கேடு கெட்ட நட்பை விட தனியாக இருந்துடலாம். கேடு கெட்ட நட்பை விட என்ன பண்ணிடலாம், தனியாக இருந்துடலாம்.
தனியா
ஆனால் நட்பு இருந்தால் எப்படி இருக்கணும், விசேஷமாக இருந்தாலும் சரியாகவும் நிறை நிறவும் அது இருக்கணும். நவில்தோறும் நூல் நயில் போடும். படிக்க படிக்க இன்பம் தரக்கூடிய நூல்கள். பொதுவாக ஒரு நூல்னா எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா திரும்ப திரும்ப படிக்கணும். படிக்கும் போதெல்லாம் அது புதுமையை தரணும். இல்லைன்னா அது நூல் கிடையாது. என் நூலாக கூட அது இருக்கலாம். நீங்கள் திரும்ப படிக்கிறதுக்கு அதில் நான் படித்தா எனக்கு புதுசாக தெரிஞ்சுங்க. அதுதான் ஒரு பெரிய விசேஷம். நான் தானே எழுதுனேன் அந்த புக்கை. நான் படித்தேன்னா கூட எனக்கு அது எப்படி இருக்குதுன்னு கேட்டால் புதுசாக இருக்குது. அப்படி இருக்கணும் உங்களுக்கும். உங்களுக்கு நான் இருக்கணும்னு நான் கட்டாயப்படுத்தலை, அந்த மாதிரி அது இருக்கணும். படி நீங்கள் படிக்க ஆர்வம் உள்ளவங்க தான். நீ படிக்க ஆர்வம் உள்ளவங்களாம் குறைஞ்சிட்டோம். டிவி பார்த்து நேரடியாக வந்து ஹெட்ஃபோன் வச்சுன்னு கேட்டு இப்போ ஆண்ட்ராய்ட் ஃபோனில் வந்து படிக்கிறதுக்கு கூட சாஃப்ட்வேர் வந்துருச்சு. போட்டிங்கன்னா அதுவே படிச்சிடும். இங்கிலீஷ் tamil படிக்கிறதுக்கு ஒன்றும் வரல, இங்கிலீஷ்லாம் படிச்சிடும். இது உங்களுக்கு தெரியலனா தெரிஞ்சுக்கோங்க. சிலபஸ்லாம் இருக்குது, பாடம்லாம் படிக்க முடியலன்னா ஃபோனில் போட்டிங்கன்னா ஹெட்ஃபோனை மாட்டிங்கன்னா அது படிக்க நீங்கள் கேட்டுக்க வேண்டியதுதான்.
புரியுதா? படிக்கிறதுக்கு ஐடியா. கஷ்டப்பட்டு படிச்சுன்னு வேணாம், சும்மா பாட்டு கேட்குற மாதிரி என்ன பண்ணிடலாம், படிச்சிடலாம்.
படிச்சிடலாம்.
அந்த மாதிரி ஒரு வசதி இருக்குது. அலோடு சாஃப்ட்வேர் ஒன்று இருக்குது. போட்டிங்கன்னா அது பிடிஎஃப் ஃபார்மேட் இருந்தாக்கா அது என்ன பண்ணும், படிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்கிறது அது உங்கள் திறமை.
எக்ஸாம் அதுக்கு
அது இல்லை இல்லை எக்ஸாம் இருக்கு திரும்ப போய் காது வச்சு கேட்டு எக்ஸாம் ஆகிட்டு வந்துடலான்றாரு.
அது ஸ்டைல் என்ன ஸ்டைல்
அது உங்கள் திறமை. அது வந்து இப்போ வந்து திருடுறதெல்லாம் திறமை ஆகி போச்சு. திருடுறது, பொய் சொல்றது, வஞ்சகம் பண்ணுறது, ஏமாத்துறதெல்லாம் திறமை ஆயிடுச்சு. அது உங்கள் திறமை. நான் அது வந்து நான் வந்து சொல்ல, ஆனால் அப்படி ஒன்று இருக்குதுன்றதை மட்டும் தான் நான் சொல்கிறேன். அது நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்களோ. கத்தி இருக்குது, நீங்கள் காய் வெட்ட போறீங்களா, கறி வெட்ட போறீங்களா, மனுஷனை வெட்ட போறீங்களான்றது உங்களுது. நவில்தோறும் நூல் நயம் போலும் பயிர்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல பண்புள்ள ஒரு மனிதனோட தொடர்பு வச்சிங்கன்னா பயில பயில விசேஷமாயிடும். ஆனால் பார்க்கறதுக்கு வந்து இப்படி இந்த சில பேர் பலாசோர மாதிரி இருப்பான், பார்க்கறதுக்கு முள்ளு மாதிரி இருப்பான். கொஞ்சம் அலோவ் பண்ணி உள்ளே போயிட்டோம்னா ஆஹா சே விஷயம் வந்துனே இருக்குதப்பா, இல்லை உருக்கி உருக்கிய சொல்ல இன்பமாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், வேலை பார்த்துட்டு அண்ணாச்சி பழங்கள்லாம் வெளியெல்லாம் பார்த்தா நல்லா இருக்கிறது இல்லை, கரடு முடாக இருக்கும். அது மாதிரி ப படிக்க படிக்க இன்பம் தரக்கூடிய நூல்களைப் போலவே பழக பழக இன்பம் தரக்கூடிய நட்பு விசேஷமானது. நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிகண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு. நகுதல் பார்த்து சந்தோஷப்படுறது இல்லை, உன் சந்தோஷத்தோட சந்தோஷம் படுத்துறதுக்கெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. தப்பு நடக்கும்போது தட்டி கேட்கறது. என்ன பண்ணோம், தப்பு நடக்கும்போது தன்னை மேற் சென்று இடித்தல். இது நல்லது இல்லடா, அந்த இதுக்கு போவானா, நமக்கு அது தகுதியான இடம் இல்லை. பீச்சில் நம்ம குளிக்க வேணாம், அது உப்பு தண்ணி, நம்ம நீந்த தெரியாது, அங்கே போய் நம்ம போய் மாட்டிக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தான். இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் எஸ் சொல்கிறதுக்கு ஒரு நண்பர் தேவையில்லை. நிறைய பேர் அப்படி தான் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணாலும் எஸ் வரணும், கை தட்டணும் ஆ அப்படின்னா அது சாத்தியம் இல்லை.
கை தட்டணும்.
அது மாதிரி சொன்னாருன்னா இல்லை, நல்ல நண்பரும் இல்லை. புணர்ச்சி பழகுதல் வேண்டாம், புணர்ச்சி பழகுதல் வேண்டாம் என்றது இவரு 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 இவரெல்லாம் என் ஃப்ரெண்டுங்க அப்படி சொல்றதுக்கு இருக்கக்கூடாது. உணர்ச்சி தான் நட்பாம் கிழமை தரும். எவ்வளோ தூரம் நெருக்கமாக இருக்கிறாரு, எவ்வளோ தூரம் நெருக்கமாக இருக்கிறாரு, அதுதான் வந்து கிழமை தரும்னா பழமை. கிழவன் அப்படின்னா நாட்குரியவன் அர்த்தம். கிழ கிழமைனா நாள் தானா? கிழவன் அப்படின்னா வயசானவர் கிடையாது, நாட்களுக்கு சொந்தக்காரரு. எந்த கிழமையும் போய் பார்க்கலாம். உண்மையிலேயே ஒரு கிழவன்னா குருன்னு அர்த்தம். அந்த கிழவன் கிட்ட போனேன் அப்படின்னு சொன்னா வயசானவர்னு அர்த்தம் கிடையாது, நாளுக்கு உரியவர். எந்த நாள் போனா குரு கிட்ட வேகமியா எந்த நாள் தான். முகநகை நட்பது பாட்டே வந்துச்சு. முகநகை நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநகை மலசு. சும்மா பார்த்தோன்னே கருவு மாதிரி ஆயிட்டாங்க இப்போ நிறைய பேர் மனுஷன் சிரிடானும் இல்லை, யாரை பார்த்தாலும் உண்மையிலே சிரிக்கிறதே இல்லைங்க. பார்த்தோன்னே எப்படித்தான் எல்லாரையும் பார்த்து சிரிக்கிறாருன்னே தெரியல. நம்ம மூஞ்ச பார்த்து சிரிக்கிறதுக்கு தோணாது, நம்மளை பார்த்து கூட சிரிக்கிறாங்கன்னா அவங்க அவங்க நடிக்கிறாங்க, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதான். இதை பார்த்தா கோவம் தானே வரணும். ஒரு சிரி பார்த்துன்னா நடிக்கிற அப்போ அது மாதிரிலாம் ஆயிட்டான். சும்மானா பேசுறது, சும்மானா சிரிக்கிறது மாடர்ன் ஆயிடுச்சு. அது நட்பு கிடையாது. நெஞ்சத்து அகநகை. உண்மையிலேயே இவன் நல்லா இருக்கணும், நம்ம இவனை இந்த இவங்க நல்லா வாழணுன்ற எண்ணம் உள்ளுக்குள்ள இருக்கணும். அழிவினை நீக்கி ஆய்ந்து அறிவின் கண் அல்லல் உய்ப்பதாம் நட்பு. அழிவுலேருந்து தடுக்கணும். நீ தவறான பாதையில போற, நீ இப்படி குடிச்சிட்டே இருந்தேன்னா இப்போ உனக்கு கம்மியாக தான் இருக்கும், ஒரு பீரில் தான் ஆரம்பிப்பான் எல்லாரும், அதுமா நாலு பீர் ஆகிடும், அதுமா பீரு போர் வச்சு போயிடும், அதுமா சரக்குக்கு போயிடுவோம், கட்டிங்கில் ஆரம்பிக்கும், அதுமா குவார்டர் ஆஃப்னு ஆகும், அதுமா சாராய இல்லாமே வாழ முடியாதுன்ற மாதிரி ஆகிடுவோம், கொஞ்சம் உஷாராக இருக்கிற மச்சி, இப்போ நிறுத்திக்கோ அப்படின்னு சொல்லணும். நல்லா தண்ணி அடிக்கும் போது இதெல்லாம் சொல்லிக்கிறேன், நான் வாங்கி கொடுத்துக்கிறேன், நீ மாதிரி எனக்கு புத்தி சொல்றியா? வாங்கி கொடுத்து நான் கம்முன்னு குடிச்சிட்டு போறேன். ஆனால் நண்பர் இல்லை, இன்னைக்கு நீ வாங்கி கொடுத்துருக்கலாம் மச்சி, அதான் குடிக்கிறது நல்லது இல்லைப்பா, என்ன பண்ணிருக்கலாம், நீ வாங்கி கொடுத்துருக்கலாம், ஆனால் என்ன இல்லை, குடிக்கிறது நல்லது இல்லை, எனக்கு வாங்கி கொடுக்க முடியாதுன்ற சூழ்நிலை உனக்கு தெரிஞ்சு இன்னைக்கெல்லாம் நாளைக்கு நான் வேலைக்கு வெளிநாட்டுக்கு போயிடுவேன், உனக்கு தெரியுமா நான் அமெரிக்காவுக்கு டிக்கெட் வாங்கி வச்சுக்கிறேன், ஆனால் நீ வாங்கி கொடுத்து நீ பெரிய நினச்சிருக்காது, நாளைக்கு இதை விட சரக்கே ஒரு ஃபேக்டரியே வாங்கி கட்டி கொடுத்துட முடியும் என்னால், ஆனால் அதனால இல்லை, நல்லது இல்லை அப்படின்னு என்ன பண்ணணும், சொல்லணும், எடுத்து சொல்லணும். அழிவினை நீக்கி ஆய்ந்து அழிவின் கண் அல்லல் ஒழிப்பதுவா. இப்போ துன்பமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு நண்பனுக்கும் யோசிக்கணும். தனக்கு யோசிக்கிறதுக்கு முதல்ல, அப்பதான் மற்றவங்களுக்கு நமக்கு ஒன்றும் தெரிய மாற்றம் யாரும் சொல்ல முடியாது. இப்போ நிறைய பேர் நண்பர்களே பீர் கடைக்கு போகிறதுக்கு, ஒயின் ஷாப் போகிறதுக்கு, ஃபிகர் வெட்டுறது, இதுக்கு தான் நிறைய பேருக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க. யாரும் வாழ்றதுக்கு நண்பர்களை நிறைய பேர் வச்சுக்கிறதே இல்லை. உண்மையிலேயே நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நண்பர் இருக்க மாட்டாங்க. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப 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 கஷ்டம். அப்படின்னா ஒன்றா சிகரெட் பிடிக்கணும், இல்லை ஒன்றா சாராயம் குடிக்கணும், இதெல்லாம் இருந்தால் தான் நண்பராக இருப்பாங்க. ஆமாங்க, நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துங்க. ரெண்டு சிகரெட் பிடிக்கிறவன் ஒன்றா நண்பனாக இருப்பான், சாராயம் குடிக்கிற ரெண்டு பேர் நண்பனாக இருப்பான். ரெண்டு அறிவாளி நண்பனாக இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ரெண்டு அறிவாளி நண்பனாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருந்தால் அது விசேஷம். புரியுதா என்ன சொல்லிட்டு? நோக்கம் ரெண்டு பேருக்கும் ஒன்றா இருக்கிறதால தான் நண்பராக இருக்கிறாங்க. அப்படி இல்லாமல் நீ நல்லா இருக்கணும் நான் நல்லா இருக்கணும்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுற மனப்பான்மையில நண்பராக இருந்தால் தான் விசேஷம். நீங்கள் இது வரைக்கும் அடையலைன்னா அடைஞ்சிக்கோங்க. அப்படி ஒன்று கே தெரியலனா கிடைக்கும். நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான். வரும்போது சாராயம் வாங்கி வந்துருங்க. உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. துணி விலகிட்டா எப்படி நம்ம கை போவோமோ அந்த மாதிரி என்ன பண்ணணும், அவர் நமக்காக உதவணும். அந்த அளவுக்கு நம்ம மேல என்ன பண்ணணும், அவரு பற்றுதலா இருக்கணும். நம்மளை கேர் எடுத்துக்கணும், நம்மளை அவர் யோசிக்கணும். நான் உங்களை ஒரு ஒருத்தரும் யோசிப்பேன், இவங்க இப்படிங்கிறாங்க, இவங்க அப்படிங்கிறாங்க, இவங்க வந்து போனாங்களே, இவர் எப்படிங்கிறாரு, குறைஞ்ச ஜனன்றது இல்லை, உறவாடுற வரைக்கும். என்னை விட்டு அவங்க விலகிட்டா நானா கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடுவேன். அதை கூடவே வச்சுன்னு யோசிச்சு யோசிச்சு விலகி போகிறவங்களெல்லாம் கூட்டின்னு வந்து பிடிச்சின்னு வந்து சேர்க்கறது இல்லை. வர்றவங்களை என்ன பண்ணுறது இல்லை, போன்னு சொல்கிறது இல்லை. போகிறவங்களை என்ன பண்ணுறது இல்லை, வான்னு சொல்கிறது இல்லை. வர்றதும் போகிறதும் உங்கள் விருப்பம். வந்தால் வந்து நிற்பீங்க, போனால் அது உங்கள் இஷ்டம். நான் அது மாதிரி இல்லை. ஆனால் அப்போ நான் நட்பரா நண்பரா இல்லையான்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எனக்கு வந்து சைக்காலஜிக்கல் டெஸ்ட்டில் சிக்ஸ் பார் சிக்ஸ் ஃப்ரெண்டு இல்லை, எதிராளி எப்படி நடந்து போனோம் அப்படி நான் நடந்துப்பேன். சை சைக்காலஜிக்கல் டெஸ்டெல்லாம் இருக்குது ஒன்று ஒன்றுக்கும். அந்த மாதிரியான ஆள் நான். நீங்கள் எவ்வளோ தூரம் என்ன கூட பேசுறீங்களோ அவ்வளோ தூரம் நான் உங்களை கூட பேசுவேன். நீங்கள் என்னை விட்டு எவ்வளோ தூரம் வெளியே போகிறீங்களோ அவ்வளோ தூரம் நான் விலகி போயிட்டு இருப்பேன். நீங்கள் நினைக்கும் போதே நான் விலகி இருப்பேன். இந்த ஆள் போர் அடிக்கிறா நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்பயே நான் விலகி போயிட்டு இருப்பேன். இவர் ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாரு நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்பயே உங்களை நெருக்கமாக மாறுவேன். இவர் அது சொல்ல, ஒரு குரு சீடனுக்கு குரு சீடன் கூட நட்பா இருக்கணும்னு ஓசோ கண்டுபிடிச்சி பின்னாடி சொல்றான். இனி வர மாஸ்டர் யாரும் என்ன மாதிரி இருக்க மாட்டாங்க, நண்பராக தான் உனக்கு இருக்க முடியும்ட்டான். அவன் டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டான். ஏன்னா அவன் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தான், மாஸ்டரோட நிலைமை என்ன, ஒரு ரியல் மாஸ்டர் எப்படி இருப்பான், என்லைட்டன் ஆனவனு ஒன்றா அவனுடைய தன்மை என்ன. ஏன்னா அவனுக்கெல்லாம் இப்போ ஆராய்ச்சி பண்ணி பார்த்துன்னு இருந்தாலும் அவன் புரிஞ்சிச்சு, ஓ நம்மள மாதிரி இனிமேப்பட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, இந்த சமூகத்தில் அப்படி ஒரு மாஸ்டர் இருக்கவே மாட்டான். நம்ம இவ்வளோ புரிஞ்சதுக்கே எப்படி இருக்கிறோம்னா, நம்மளோட புரிஞ்சிச்சுன்னா அவன் எப்படி இருப்பான், ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பான். உங்க ஃப்ரெண்டு உனக்கு போனா அவன் மாஸ்டர் தான் இருப்பான்னு சொல்லிட்டு போய்க்கிறான் அவன். நீங்கள் வேணா திரும்ப போய் நீங்கள் படிச்சுக்கலாம், அவரோட புக்கை எடுத்து நீங்கள் நான் சொல்றது இருக்கா இல்லையான்ட்டு பார்த்துக்கலாம். நட்பின் வீற்றிருக்கை யாதினில் கேட்பின்றி ஒல்லும் வாய் ஊற்றும் நிலை. நீங்க போய் சொன்னாதான் செய்யணுன்றவங்க கூட நண்பர் கிடையாது. கஷ்டப்படுறியா வந்து சொல்லிட்டோம், அது வரைக்கும் நம்ம பணம் இருக்குது, ஆனா நான் ஏன் கொடுக்கணும், கேட்டால் தானே கொடுக்கறதுக்கு, நீ கேளு, அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்னா கூட என்ன இல்லை. ஆனா நல்ல நண்பர்களை கொஞ்சம் பழகினா, என்னடா கல்யாணம் வச்சுக்கிறியே, என்ன பண்ண, பத்திரிக்கை வச்சியே, காசெல்லாம் இருக்குதா, வர வேண்டியது வந்து வந்தாடா, இந்த செலவு பண்ணியா, இதை செலவு விசாரிக்கிறான் பார்த்தீங்களா கருணையோட. அவன் தான் என்ன பண்ணுவான், அடுத்த கட்டம் உதவுவான்.
உதவும்.
விசாரிக்கிறதுக்கே போயிடுவான் சில பேர். ஏன் மாட்டிப்போமே, நம்மளே போய் ஏன்டா உங்களை மாட்டுவோமே, என்ன கம்முனே இருப்பான், அப்படியே இஞ்சி துணை குரங்கு மாதிரி. நீங்க தான் பார்த்துக்கணும், அப்ப தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். துன்பத்துல உங்களுக்கு ஒரு கடவுள் துன்பமான ஒரு சூழ்நிலையை கொடுத்தா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அது எதுக்கு, உண்மையானவர்களை உண்மையானவங்க யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நல்ல சூழலை அவரு நமக்காக உருவா உருவாக்கி தர்றாரு.
எல்லாரையும் தெரிஞ்சுக்கணும், கண்டுபிடிக்கணும்.
இளையார் இவர் எமக்கு, நானு இவன் நம்மளோட சின்ன பையன் தானே, இளையார் நாம இவனவனுக்கு இன்னாயாம் என்று புனையினும் புல்லினும் நட்பு. அந்த மாதிரி இருக்கிற நட்புனா இல்லை, நட்பு இல்லை. இவர் நம்மளோட சின்னவர் தான், இவருடைய தகுதியில் நம்ம மேல வாங்கினவங்க தான். அப்படி ஏற்றத்தாழ்வுகளை பார்த்துட்டாக்கா என்ன இல்லை, அது நட்பு இல்லை. நான் நிறைய பேர்கிட்ட உண்மையாக இருந்திருக்கிறேன், உண்மையான நட்பு பாராட்டியிருக்கிறேன், ஆனால் எனக்கு கிடைக்கல.
அந்த ஒரு பக்கம் எனக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். ஸ்கூல்லேருந்து நிறைய இருந்தெல்லாம் அம்மா இப்போலாம் நிறைய ஆளுங்க கஷ்டாங்க, எனக்கு பயங்கரமான ஆளுங்கிறாங்க. இப்போ எனக்கு என்ன யாரா சிட்டிங்கன்னா பெஜராயிடுவீங்க நீங்கள், டென்ஷன் ஆகிறதுக்கெல்லாம் ஆளுக்குறாங்க என்ன எதனா பேசினாக்கா. இப்போ இப்போ வேற மாதிரி யாரும் ஆகிட்டேன் நான். ஆனால் அப்போல்லாம் அந்த மாதிரி ஒரு ஏக்கம் இருக்கும். நட்புன்றது ஒரு ரொம்ப மனுஷனுக்கு வந்து ரொம்ப அவசியமானது. ஷேரிங் நாலேஜ். நீங்கள் அம்மா கிட்ட சொல்ல முடியாது, அப்பா கிட்ட சொல்ல முடியாது, ஈவன் மனைவி கிட்ட சொல்ல முடியாது கூட நீங்கள் நண்பர்கிட்ட என்ன பண்ணிக்க முடியும், பகிர்ந்துக்க முடியும்.
ஷேர் பண்ணிக்கணும்.
ஆனால் நண்பர் அந்த மாதிரி இருக்கணும். நண்பன் எப்படி இருக்கணும்? அந்த மாதிரி நீங்கள் யாருக்குன்னா இருங்கன்ற நான் எனக்கு நண்பர் இல்லைன்றதை விட நான் இவருக்கு நண்பர்னு சொல்லி பாருங்க, அப்ப என்ன ஆயிடும், அவங்களுக்கு ஒரு நண்பர் கட்டாயமா கட்சிடுவா.
கண்டிப்பா
எனக்கு நண்பர் இல்லை நண்பர் இல்லைன்னு சொல்லாதீங்க, நான் அவருக்கு நண்பர். நீங்க முதல்ல ஒரு நண்பரா இருக்க ஆரம்பிச்சா என்ன ஆயிடுவாரு அவரு?
தானா நண்பர்கள்.
ஆட்டோமேட்டிக்கா மாறிடும்.
என்ன இருந்தாலும் மாறிடுவார்ல. என்னடா அவன் நம்மளுக்கு கேர எடுத்துக்கிறான் போறான், நீ எப்படி தானே இருக்கிற, ஒரு நாள்லாம் கேட்டுற மாட்டான் அவன். கேட்பானா கேட்க மாட்டானா? நான் சாப்பிட்டியான்னு கேட்கறான், போனியான்னு கேட்கறான், தூங்குனியான்னு கேட்கறான், படிச்சியான்னு கேட்கறான், பரிச்சியான்னு கேட்கறான், என்னடா கேள்வி எல்லாம் எப்படி இருந்ததுன்னுலாம் கேட்கறான்னா, ஒருத்தர் நம்ம மேல சும்மா சதா சர்வகாலமா கேட்கறதுனா நம்ம என்ன பண்றோம்?
நம்மளும் மாறிடுவோம்.
என்னைக்குன்னா ஒரு நாள் நம்ம என்ன தான் ஆகணும், அவனையும் கேட்டுதானே ஆகணும்.
மாறிடுவோம்.
இல்லை கேட்போம். நீங்க சரியா இருந்தா உங்களுக்கு எதிராளியும் அந்த மாதிரி ஆயிடும். நட்பு பாராட்டுற மனநிலை உங்களுக்கு அமைஞ்சா நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. கூட்டம் சேர்த்துக்கிறதுக்கு பேர் நட்பு இல்லை. நீங்க ஒரு நூறு பேர் நண்பரா வச்சுக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? நூறு பேர் கேர் எடுத்துக்க முடியுமா உங்களால? சாத்தியம் இல்லை. நூறு பேர் கேர் எடுத்துக்கினா அப்படின்னா இல்லை, அது சாத்தியம் இல்லை. எல்லாரையும் நீங்க விசாரிச்சீங்க, எல்லாரையும் கவனிச்சுக்க முடியுமானாலும் அதுவும் சாத்தியம். நெருக்கமானவங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், நட்பு வரும் போவோம், அது ஒரு சைக்கிளிங் மாதிரி இருக்கும், சங்கிலி மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு சில நட்புன்னா ஆயிடும், வந்துடும். ஆனால் நிறைய நான் நிறைய பக்கம் இந்த பக்கம்லாம் படிச்சுட்டு இருக்கிறேன், நண்பர்களுக்கு துரோகம் பண்ணவங்க நிறைய பேர் மாஸ்டர்லாம் மாறி இருக்கிறாங்க. வேதாத்திரிக்கு கூடவே எது துணியெல்லாம் துவச்சி போட்டுவங்க திட்டி விட்டாங்க. ஓசோக்கு நிறைய நண்பர், ஒரு பெண் நண்பர் கூடவே இருந்தாங்க. அவங்க எதிரியாக இருந்தாங்க தான் அவங்களை பாய்சன் கொடுத்து சாவடிச்சாங்க. இவர் துரோகியா இருந்தாருன்றது அவர் மறந்துட்டார். அவர் எங்க துரோகம் பண்ணாருன்றதே அவருக்கு தெரியல. அந்த மாதிரி அவர் நடந்துட்டார். தப்பு. அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. ஒருத்தர் நண்பரை ஏற்றுக்கும் போது எப்படி ஏற்றுக்கணும்? முழு மனசோட ஏற்றுக்கணும். அவருக்கு அவருடைய அவர் பேசும்போது நம்ம என்ன பண்ணணும்?
ஓகே.
நான் மட்டுமே பேசுவேன், நீ கே நீ நீ மட்டுமே கேட்டுனு அப்படின்றது மாதிரி. அவர் நான் சரி கருங்கல்ல அவரு கிடையாது. அவருக்கும் உணர்ச்சி உணர்வுகள்லாம் இருக்கும்ல, பார்த்து நடந்துக்கணும்.